குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெறுகிறது. முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உடல்நலக்குறைவு காரணங்களாக ஜூலை 21ஆம் தேதி இரவு திடீரென ராஜினாமா செய்தார். இதனையடுத்து புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் CP ராதாகிருஷ்ணனும் இந்தியா கூட்டணி சார்பில் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சுதர்ஷன் ரெட்டியும் வேட்பாளராக களம் காண்கின்றனர். இந்த தேர்தலில் நியமன எம்பிக்களை தவிர மக்களவையில் உள்ள 543 உறுப்பினர்களும் மாநிலங்களவையில் உள்ள 245 உறுப்பினர்களும் வாக்களிக்கலாம். இதில் மக்களவையில் ஒரு இடமும் மாநிலங்களவையில் 5 இடங்களும் காலியாக உள்ளதால் 782 உறுப்பினர்கள் வாக்களிக்க உள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற 392 வாக்குகள் தேவைப்படும் பட்சத்தில் பிஜு ஜனதா தளம் மற்றும் PRS கட்சிகள் தேர்தலை புறக்கணித்துள்ளனர். இன்று காலை 10 மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு மாலை 5 மணிக்கு நிறைவு பெறுகிறது. இதனையடுத்து மாலை 6 மணி முதல் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவு அறிவிக்கப்பட உள்ளது.